Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருப்பு ரோஜா. இது வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இப்போ தான் ஒரு மொட்டு வச்சு பூத்துருக்கு. இதில் வந்து கீழேருந்து கிளைகள் புதுசாக வந்திருக்கு. அதில் வந்து ஒரே ஒரு ரோஸ் மட்டும் இப்போ பூத்துட்ருக்கு. இனிமேல் வந்து துளிர்கள் எடுத்து தான் அடுத்தாப்புல மொட்டுகள் வைக்கும். ஆனால் இந்த கலர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு அரக்கு கலரில் பூத்து அப்படியே 2-3 நாள் ஆனோன்னா கருப்பு கலராக பெட்டல்ஸ்லாம் மாறிடும். அதான் கருப்பு ரோஜா. இல்லை நிறைய பூக்கள் பூத்துது போன தடவை. இந்த தடவை ஒரே ஒரு பூ மட்டும்தான் நல்லா பூத்துருக்கு. இது மாதுளை செடி வந்து பூக்கள்லாம் பெருசாகிட்டு பாருங்கள். எப்படி காய்களாக மாறுதுன்னு பார்க்கணும். ஏன்னா இது உதிர்ந்துருதா இல்லாட்டி இனிமே அது பூத்தா தான் தெரியும். உதிராமல் இருந்தால் தான் காய் பிடிக்கும். பாப்பா நிறைய இது போட்டிருக்கு, பூக்கள் நிறைய போட்டிருக்கு. ஒரு 7-8 பூக்கள் கிட்ட மாதுளை செடியில் வச்சுருக்கு. இதுக்கு உரங்கள் வந்து என்ன கொடுத்தேன், அதாவது ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்னு ஒன்று வாங்கினேன், அது ஒன்று போட்டேன் ஒரு 2 ஸ்பூன். அதுக்கப்புறம் இது முட்டைத்தோடு உரம், முட்டைத்தோடை காய வச்சு அதை பவுட்ரு பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டு விட்டேன். இடையில அப்புறம் நீர் உரங்களும் கொடுத்துருக்கேன். பரவாயில்ல, இது வந்து ஓரளவுக்கு இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள் எவ்வளவு பூக்கள் இருக்குன்னு. மாதுளை செடி நிறைய பூக்கள் இருக்குது. பார்ப்போம் எப்படி அது காயாக மாறுதுட்டு பார்ப்போம். இது இருவாச்சி மல்லி செடி. இந்த இருவாச்சி மல்லி செடி வந்து செடியில் வந்து இலைகள் கம்மியாக இருக்குது, ஆனால் மொட்டுக்கள் மட்டும் வைக்கிது. இலைகள் வந்து குட்டி குட்டி இலையாக தான் வருது, நறுங்கி போய். அதுலேருந்து ஆனால் பூக்கள் மட்டும் நிறைய வருது. சத்து கம்மியாக இருக்கிறதுனால அப்படி இருக்கா, வெயில் தாங்காமல் அப்படி போயிருச்சான்னு தெரில. நல்லா பூத்துட்டு இருந்த நல்லா இலைகள்லாம் வந்த செடி தான் இப்போ இப்படி இருக்குது. இதுக்கும் உரங்கள் கொடுத்து பார்த்தாச்சு, ஆனால் அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் வெயில் தணிஞ்சோன்னா ஓரளவுக்கு தழுக்க ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் பூக்கள் மட்டும் இப்போ மொட்டுக்கள் நிறைய வைக்கிது. இலைகள் இல்லாட்டாலும் மொட்டுக்கள் இந்த செடியில் ஓரளவுக்கு இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு நல்லா வந்தது இந்த செடி. இப்போ ரெண்டாவது அறுவடைக்கு தான் வெயில் தாங்காமல் கொஞ்சம் நறுங்கி போயிட்டு. இன்னொரு செடி இருக்குது, அதுவும் அப்படி தான் இருக்குது. சரி, நிறைய பூத்துதுன்னு சந்தோஷப்பட்டேன், ஆனால் அவ்வளவும் இலைகள் குட்டி குட்டியாக நறுங்கி போயிடுச்சு. பாப்பா செடி இதுலையாவது மொட்டுகளாவது வைக்கிது. இன்னொரு செடியில் அது கூட வைக்கல. இது வந்து வெள்ளை அரளிப்பூ. வெள்ளை அரளி வந்து நிறைய பூக்கள் இருக்குது. இதுக்கு காயும் ஒரு மாதிரி பக்கத்தில் போடுது. அது வந்து வெட்டி எடுத்துடணுமா என்னன்னு தெரில. இந்த சீன வரைக்காய் காய் மாதிரி இருக்குது, அதான் விதைகள் போல் இருக்குது. ஆனாலும் பூக்களும் பூக்கத்தான் செய்யுது நிறைய.
ஒரு கம்பு வச்சு கட்டி வச்சுருக்கேன். ஒரு பக்கமாக சாஞ்சிட்டே போகுது. பூக்கள் வந்து நல்லா நல்லா அறுவடை கொடுக்கு. ஒயிட்டு அரளிப்பூ வந்து நல்லா சாமிக்கு மாலை கட்டி போடலாம். அரளிப்பூ போட்டால் ரொம்ப நல்லது. பாருங்கள், இது வந்து சிவப்பு அரளின்னு கொடுத்தது தான் இப்படி கலர் மாறி போச்சு. பரவாயில்ல, ஒயிட் அரளியும் நல்லா தான் இருக்குது. நல்லா ஹைட் வச்சு நல்லா வளர்ந்துருச்சு. அறுவடையும் கொடுத்துட்ருக்கு. பூக்கள் அறுவடையும் ஓரளவுக்கு கொடுத்துட்ருக்கு. மொட்டுக்களும் நிறைய பிடிச்சிருக்கு பாருங்கள்.